பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த மீடியாவுடைய பதிவு செய்கிற நேரம் திரியேக தேவன் எங்களோட இருங்க. பரலோகத்தை இதை உற்று கவனிக்கிற அந்த மகிமையான வேலையாய் மாறட்டும். என்னை வரைங்க, நீங்கள் பேசுங்க. ஏசப்பா, ஏற்கால சாதக கரடு தடையெல்லாம் கிடைத்து இந்த வேலையை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஏசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனாய் கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். தேவன் தம்முடைய கிருபையின் மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு சமாதானத்தின் தேவன் ஒரு ஜெயத்தின் நாளாய் மாற்றி தருவாராக. ஆமென். வார்த்தைக்கு நேராய் போவோம். இந்த நாடியிலிருந்து நம்முடைய ஆண்டவர் மீட்பர், நம்மளை மீட்டு கொண்டவர், அவரே பாவ சாபத்திலிருந்து மீட்க வந்த மீட்பனாகிய தேவனாய் கர்த்தர். 1 கொரிந்தியர் 1:31.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும்
அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார்.
நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார்.
அவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, அவரே நமக்கு ஞானமும் பரிசுத்தமும் நீதியும் மீட்புமானார். தேவன் நம்மளை அவர் ஞானம் உள்ளவனாக, பரிசுத்தம் உள்ளவனாக, நீதி செய்கிறவராக மீட்க வந்த மீட்பார். ஸ்தோத்திரம். அவரே, அவருக்குள்ள ஞானம் இருக்குது, நீதி இருக்குது, பரிசுத்தம் இருக்குது. அப்போ அவர் நமக்குள்ள வந்துட்டா மீட்கப்பட்டோம். பாவம் பிடிச்சு வச்சிருந்தது, சாபத்துக்குள்ளே கிடந்தோம், மரணம் நம்மளை ஆண்டு கொள்ள பார்த்துச்சு. இதெல்லாவற்றிலும் இருந்து கிறிஸ்து நமக்காக அவருடைய மரணத்தினாலே நம்மெல்லாம் மரணத்துக்கு அதிகாரிய பிசாசானவனை தோற்கடித்து ஜீவிய காலமெல்லாம் மரண பயத்தில் அடிமைப்பட்டு கிடந்த நம்ம வாழ்க்கையை மீட்டெடுத்தாரு. நாமெல்லாம் மீட்கப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்து ரத்தம், அவருடைய சிலுவையின் மரணம் நம்ம பாவ சாபத்திலிருந்து மீட்டு அவருக்கு சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டோம். அப்போ அவரால் மீட்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அவரே ஞானமும் அவரே பரிசுத்தமும் அவரே மீட்பராகவும் இருக்கிறார். திரும்ப அந்த வசனத்தை படிப்போம்.
அவரே தேவனால் நமக்கு ஞானமும்,
அவரே தேவனால் அவர் ஞானத்தில் குறையில்லவளா இருக்குமா? அவர் தான் ஞானம். மீட்கப்பட்ட நமக்கு அவரே ஞானத்தை தருகிறார், நீதியை நடப்பிக்க செய்கிறார், பரிசுத்தமும் மீட்புமானார்.
நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார்.
அப்போ என்னைக்கு நம்மளை மீட்டுக்கிட்டாரோ, மீட்டுக்கொண்ட இயேசு கிறிஸ்து நமக்கு ஞானமாக இருக்கிறார், பரிசுத்தமாக இருக்கிறார், அவரை நீதியாகவும் இருக்கிறார். அப்ப மீட்கப்பட்டவருக்குரிய பிள்ளைகள் மீட்கப்பட்ட தேவனுடைய சுவாபத்துக்கு பங்காளர்களாய் மாறிவிடுகிறோம். அப்ப நீங்க ஞானமா அவரை என்னைக்கு நம்ம மீட்டெடுத்து அவருடைய பிள்ளையா இருக்கிறோமோ, அவருக்குள் வாழுகிறோமா, இனி நமக்கு அவருடைய ஞானம் நமக்கு பிழைப்புக்கு போதுமானது, அவருடைய பரிசுத்தம் அவருக்கு பிரியமானது, அவர் மேல வச்சுக்கிற நீதியை நடப்பிக்கிற பிள்ளைகளாக நம்மளை உருவாக்கி நடத்துகிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நீதியின் பாதையில நடத்துறாரு, பரிசுத்த வாழ்க்கையை வாழ வைக்கிறாரு. அவரே ஞானமாய் நமக்கு இருந்து செயல்படுகிறார். அப்ப நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயப்படுறதுல ஞானத்தின் ஆரம்பம். ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் மீட்பராக இருக்கிற இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு ஒரு வேளை உங்க பிள்ளை படிப்பில் குறைவா இருக்கு, ஞானம் இல்லை, ஞானமற்றவர்கள் என்று சொன்னா நீங்க சொல்லுங்க, என்னை மீட்டுக்கிட்ட இயேசு கிறிஸ்து எனக்கு ஞானவானா, ஞானத்தை தர்றாரு, பரிசுத்தத்தை தர்றாரு, அடுத்து அவரே எனக்கு நீதியா இருக்கிறாருன்னு சொல்லு. அதான் உண்மை. அந்த ஆண்டவர் நமக்கு ஞானமும் பரிசுத்தமும் மீட்பராய் இருக்கிறபடியினாலே அவருடைய ஞானத்தினாலே இந்த பூமியிலே உலகத்தை பிசாசு மாம்சத்தை ஜெயிப்போம். அவருடைய பரிசுத்தத்தினாலே இந்த பூமியிலே அவருடைய பிள்ளையாய் வாழுவோம். அவருடைய நீதியை நடப்பிக்கிறதுனால நீதிமான்களாக நாம் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டுக்கிறோம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்க வந்த மீட்பர், அந்த மீட்பருக்குள் வாழுகிறதுனால நீங்களும் நான் அந்த முப்பெரு ஆசீர்வாதங்களை நமக்குள்ள பெற்றிருக்கிறோம். அதனால மீட்பராய் இயேசு கிறிஸ்து நமக்கு மூன்று விதமான ஆசீர்வாதங்களை தந்து ஒவ்வொரு நாளும் நடத்தி ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.